ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் வைக்கிற சாம்பார். என்னடா சாம்பாரா அப்படின்னு நினைக்காதீங்க. ஏன்னா எல்லாருமே ஒவ்வொரு விதமாக வைப்போம். ஒரே ஒருத்தர் வச்சு சாம்பார் மாதிரி இன்னொருத்தர் வச்சது டேஸ்ட் வராது. பட் இன்றைக்கி நான் வைக்கிறது வந்து எங்கள் அம்மா வந்து ஊரில் வைக்கிற மாதிரி. இது வந்து கிராமத்து பக்கத்தில் இந்த மாதிரி தான் வைப்பாங்க. இப்போ நம்ம என்னென்னா கொஞ்சம் குக்கரில் வச்சு செய்கிறோம். மற்றபடி இந்த பருப்பு கூட பானை அந்த மண் பாத்திரத்திலேயே பண்ணுவாங்க. இப்போ நம்ம குக்கரில் ப பருப்பை மட்டும் அவிச்சிட்டு ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ஆனால் டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். அந்த மாதிரி சாம்பார் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இதையும் ஒரு டைம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாத்தையும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பண்ணலாம். இன்றைக்கி நம்ம வந்து வீட்டில் அம்மா வீட்டில் செய்கிற மாதிரி உள்ள சாம்பார் பண்ண போகிறோம். இதுக்கு நீங்கள் எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு அரை டம்ளர் துவரம் பருப்பு எடுத்து கழுவிட்டு இப்போ குக்கரில் வச்சுக்கலாம். பாருங்களேன், கட்டாயமாக பூண்டு சேர்த்துக்கோங்க. பருப்பு சேர்க்கும் போது கட்டாயமாக பூண்டு, கேஸ் ட்ரபிள்ங்கிறதுனால பூண்டு எடுத்துக்கோங்க. ஒரு நான் ஒரு அஞ்சு ஆறு பல் பூண்டு எடுத்துருக்கேன். அதையும் அது கூட ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கணும். ஆன் பண்ணிவிட்டு வேறு எதுவுமே நம்ம இதுக்குள்ளே போட வேண்டியதில்லை. நீங்கள் வந்து நம்ம ஊரில் செய்கிற சாம்பாரை பாருங்களேன், எவ்வளோ ஈஸியாக இருக்கும். ஆனால் அந்த அளவுக்கு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும் டேஸ்ட்டு. நார்மலாக நீங்கள் இங்கேயே சாப்பிட்ற சாப்பாட்டுக்கும் அதுக்கும். விசில் வந்தோடனையும் ஒரு இது குக்கரில் இது பண்ணும். விசில் போட்டாச்சு. விசில் வந்து சிம் பண்ணி கரெக்டாக செவன் மினிட்ஸ் இல்லைன்னா சிக்ஸ் மினிட்ஸில் ஆஃப் பண்ணால் என்னுடைய குக்கர் கரெக்டாக இருக்கும். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்து நான் என்னென்ன காய்கறி வந்து நம்ம என்னென்ன இஷ்டமோ அந்த மாதிரி காய்கறி தான் நான் எடுத்துக்கணும். நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா ரெண்டு கத்திரிக்காய், ஒரு அது என்னது கேரட்டு, முருங்கைக்காய் ஒன்று, அவ்வளோதான். அதுக்கப்புறமா கட்டாயமாக வந்து சின்ன வெங்காயம் நான் போட்டுக்கிறேன். வேண்டான்னா உங்களுக்கு வந்து பெரிய வெங்காயம் பல்லாரி தான் போடுறதா இருந்தால் பல்லாரி போட்டுக்கோங்க. நான் சின்ன வெங்காயம் உரிச்சு வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? இந்த காயை வந்து கட் பண்ணிவிட்டு நான் எப்படி பண்ணுறேங்கிறத காமிக்கிறேன். இப்போ நமக்கு பார்த்தீங்கன்னா குக்கரில் விசில் வந்துட்டு அந்த ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே நமக்கு விசில் அந்த மாதிரி விசில் வந்துடும். அதுக்குள்ளே காயையும் நம்ம கட் பண்ணி வச்சாச்சு. இப்போ நான் இந்த ஸ்டவ்வை மட்டும் முதல்ல மாற்றி வச்சுக்கிறேன். நல்லா சிம்மில் வச்சுட்டு இது ஒரு அஞ்சு நிமி ஏழு நிமிஷம் ஆகும். கொஞ்சம் சிம்மில் இருக்கட்டும். இப்போ நான் இந்த பாத்திரத்தில் தான் நான் வந்து அவிய போட போகிறேன். நார்மலாக நம்ம என்ன பண்ணுவோம்னா முதலையே வெங்காயம் தக்காளி வதக்கி காய்கறிலாம் வதக்கி நம்ம செய்வோம் பார்த்தீங்களா? அது ஒரு மெத்தட். அது நான் நார்மலாக செய்வேன். பட் இன்றைக்கி நான் செய்யக்கூடியது எங்கள் அம்மா எங்களுக்கு செய்கிறது. ஆனால் எங்களுக்கு சின்ன பிள்ளைலாம் ரொம்ப பிடிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம என்னென்ன காயோ எல்லா காயும் கட் பண்ணி போட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி முருங்கைக்காய், கத்திரிக்காய், கேரட் போட்டுருக்கேன். நீங்கள் பீன்ஸ் போட்டுக்கலாம், எது வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். போட்டுட்டு இங்கே பாருங்களேன், கூடவே ஒரே ஒரு தக்காளி, சரியா? அப்புறமா நான் சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம் வந்து எங்களுக்கு எப்பவுமே எல்லாத்துலேயுமே நிறைய சேர்த்துக்குவோம். நல்லா சாம்பார் வெங்காயம் இவ்வளோத்தையும் நீங்கள் போட்டுட்டு தம்பி அந்த தண்ணி எடு. வெறும் தண்ணியில் தான் நம்ம இதை வந்து வேக வைக்கணும். ஓகேங்களா? இந்த அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கோங்க. ஸ்டவ் ஆனில் தான் இருக்குது. கூடவே மூணு பச்சை மிளகா கட்டாயமாக போடுவாங்க. பச்சை மிளகா வந்து அந்த ஃப்ளேவர் ஒரு நல்லாயிருக்கும். சும்மா ஜஸ்ட்டு வெறுமனையாக இப்படி உடச்சி இப்படி போட்டுக்கோங்க, அவ்வளோதான். தண்ணி கொதிக்கட்டும். அதுக்கு முன்னால் கொஞ்சமாக நம்ம உப்பு போட்டுக்கலாம். காய்கறி வேகும் போதே அந்த உப்போடு சேர்ந்து வேகும். இந்த அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க.
கொஞ்சம் ஒரு முக்கால் பதம் வேகட்டும். முதல்ல அரை அரை பதத்துக்கு கொஞ்சம் வேகும் போது என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் நம்ம ஆட் பண்ணு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பருப்பு நல்லா வெந்துச்சு. ஸோ குக்கரையும் ஆஃப் பண்ணியாச்சு. அதையும் எடுத்து வச்சிடலாம். விசில் போட்டோம். விசில் இங்கே பாருங்களேன், வெங்காயம்லாம் நல்லா வெந்துடுச்சா? ஓரளவுக்கு ஒரு அரை பதம் வெந்ததுக்கப்புறமா இது வந்து நான் ஒரு பெரிய ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் சாம்பார் பொடி, இது வீட்டிலேயே செஞ்ச சாம்பார் பொடி. ஓகே, நமக்கு இந்த சாம்பார் பொடியும் நம்மளுடைய A K B kitchen நான் போட்டிருக்கேன், வேணுங்கிறவங்க பார்த்துக்கோங்க. கூடவே இந்த காரம் வந்து எனக்கு கொஞ்சம் போதாது. ஸோ நான் வெறும் தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்குவேன். நீங்கள் காரம் போதுன்னா அப்படியே விட்டுருங்க. நம்ம பிள்ளைகளுக்கு வந்து கொஞ்சம் காரசாரமானதுங்க, அதனால் ஒரு அரை ஸ்பூன் இதில் சேர்த்துக்கினேன். முழிக்காத, காரம் இல்லைன்னா சாப்பிட்ருவியா நீ? ஆ, இன்னும் கொஞ்சம் போடணுமா? ஐயோ, காரம்னா அவ்வளோ ஒரு இஷ்டம் பிள்ளைகளுக்கு. ஸோ இது இன்னும் கொஞ்சம் அந்த இந்த நம்ம இப்படி வச்சுட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முருங்கைக்காய் லைட்டாக வேகணும். கொஞ்சம் மீடியமில் போட்டு லைட்டாக வெந்துக்கிட்டோம். நான் அதுக்கு முன்னாலேயே என்ன பண்ணி வச்சுருக்கேன்னா பார்த்துக்கோங்களேன். இந்த பாருங்க, புளியை வந்து ஊற வச்சுருக்கேன். நம்ம வந்து கொஞ்சம் வெந்ததுக்கு அப்புறமா புளியை கரைச்சி ஊற்றி அந்த இதை போட போகிறோம். அவ்வளோதான். பருப்பை ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகட்டும். எப்படி இருக்கு பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு காய்கறிலாம் நல்லா ஓரளவுக்கு நல்லாவே வெந்துச்சு. இப்போ இந்த புளியை கரைச்சி நம்ம உள்ளே ஊற்றிக்கலாம். ஓகே, இந்த புளிப்பு, காரம், உப்பு இது மூணு வந்து நம்ம எவ்வளோ யூஸ் பண்ணுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. நான் ஒரே ஒரு தக்காளி தான் போட்டிருக்கேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெண்டு தக்காளி வேணால் தக்காளி கூட போட்டுக்கோங்க. புளி அளவை கம்மி பண்ணிக்கோங்க. மாங்காய் இருந்துச்சுன்னா மாங்காய் கூட ஒன்று ஆட் பண்ணிக்கிட்டீங்கன்னா புளியை போடாமல் கொஞ்சமாக போட்டால் கூட போதும். அது வந்து நம்மளுடைய இஷ்டம் தான். அதே மாதிரி நாங்கள் வந்து ஊரில் கட்டாயமாக சாம்பார் வச்சா கூட தேங்காய் போடுவோம். இப்போ அந்த தேங்காவுக்கும் நான் எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போடலாம். ஆ ஓகே, ஓ இந்த அளவுக்கு நம்ம புளி ஊற்றியாச்சு. புளி ஊற்றி கொதிக்கட்டும் கொஞ்சம். ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சதுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து இப்போ பருப்பு சேர்க்க போகிறேன். இப்போ தேங்காய் அரைக்கிறதுக்கு தேங்காய் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இது இவ்வளோ தேங்காய் போட வேண்டாம், கொஞ்சமாக நீங்கள் தேங்காய் போட்டால் போதும். ஏன்னா தேங்காய் கூட கொஞ்சம் ஜீரகம் போட்டு அரைச்சி எடுத்துக்குவோம். நான் வந்து கொஞ்சம் பருப்பு வச்சுருக்கேன். அந்த பருப்பையும் பொரியல், சாரி கீரை வச்சுருக்கேன், கீரையும் பொரியல் பண்ண போகிறேன். அதனால இது சேர்த்து எடுத்துருக்கேன். தேங்காய் தேங்காய் கூட கொஞ்சமாக ஜீரகம். இங்கே வந்து தான் நாங்கள் தேங்காய்லாம் போடுறதே கிடையாது. இந்தாங்க, இந்த அளவுக்கு ஜீரகத்தையும் போட்டு மிக்சியில் தண்ணி ஊற்றக்கூடாது, தண்ணி ஊற்றாமல் அரைச்சி எடுத்துகிட்டு வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு புளியும் ஊற்றி ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் ஆகிட்டு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இந்த மாதிரி கொதிக்கட்டும். இப்போ வந்து பருப்பு வந்து பாருங்க நல்லா வெந்துருச்சு பாருங்களேன். இந்த பருப்பு அப்படியே அது கூட சேர்த்துக்கலாம். வேகலைன்னா கொஞ்சம் இப்படி இது மசிச்சு விடணும். இது சும்மாவே வைக்கிறதுக்கு மேலே இப்படி நல்லா மசிச்சிச்சு. சேர்த்துட்டு இதை எப்பவும் கழுவி விடுற மாதிரி இதை கொஞ்சம் கழுவி அந்த தண்ணி ஊற்றிக்கோங்க. கன்சிஸ்டன்சி எப்படி இருக்கும்னு நீங்கள் பார்த்துக்கோங்க. கொஞ்சம் தண்ணியாக வேணாலும் ஊற்றிக்கலாம், கொஞ்சம் திக்காக வேணாலும் அது வந்து உங்களுடைய தான். ஓகே, இப்போ நம்ம கொஞ்சம் உப்பு வந்து நம்ம போடலை. ஸோ உப்பு வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டில் போட்டதுக்கு மட்டும்தான் நம்ம போட்டிருக்கோம், அதுக்கப்புறம் இன்னும் உப்பு போடல.
உப்பு இவ்வளோ போட்டால் கரெக்டாக உப்பும் போட்டாச்சு. இது கொஞ்ச நேரம் நல்லா கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறமா ஒரு தாளிப்பு கொடுக்க போகிறோம், அவ்வளோதான். செம சூப்பரான சாம்பார் நமக்கு ரெடி ஆயிரும். ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகட்டும். இப்போ சாம்பார் வந்து நமக்கு நல்லா கொதி வந்து முடிஞ்சிச்சு, எவ்வளோதான் சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இதை தூக்கி வச்சிடலாம். இப்போ தாளிப்பு கொடுத்துட்டா முடிஞ்சிச்சு. பற்ற வச்சுக்கோங்க. ஆயில் ஊற்றிக்கோங்க. இது எந்த வேணாலும் எந்த எண்ணெய்னாலும் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. கடுகு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா சூடு, அது பொரிய ஆரம்பிச்சோன்னையும் வெங்காயம், கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் தான் கட் பண்ணியிருக்கேன். ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் வாசத்துக்கு போட்டுக்கோங்க. கொஞ்சம் ப்ரௌன் கலர் இருக்கும். இந்த அளவுக்கு நல்ல ஒரு ப்ரௌன் கலர் ஆனோடனே அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்கும். இப்போ வந்து நம்ம காயம் சேர்த்துக்கணும் கட்டாயமாக. ஒரு கால் ஸ்பூன் காயம், ஓகே போட்டுட்டு நான் வந்து இன்னும் கொத்தமல்லி இலை போடலன்னு நினைக்காதீங்க, இங்க இருங்க. அவ்வளோதான். அப்பா செம்ம வாசனை. கடைசியாக கொத்தமல்லி இருக்குது பார்த்தீங்களா, இதை நல்லா கழுவி வச்சுருக்கேன்னா இது அப்படி சூடாக இதுக்குள்ளே போட்டுருங்க. அப்படியே வந்து வாசனை அப்படி பச்சை கொத்தமல்லி வாசனையோடு அப்படி கம கமன்னு இருக்கும். நம்மளுடைய சூப்பரான பாருங்க சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. ஓகே, இப்போ நம்ம சாப்பிட்டு பார்த்துடலாமா? சாரி சாரி, இப்போ இதில் என்ன மறந்துச்சுன்னு சொன்னால், ஆக்சுவலாக தாளிக்கிறதுக்கு முன்னால் தேங்காய் அரைச்சி வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, தேங்காவும் ஜீரகமும் இது கொஞ்சமாக போடுங்க. அப்போ அதில் உள்ள ஒரு டேஸ்ட்டே வேற லெவலில் வரும். இது வந்து நான் கீரைக்காக சேர்த்து எடுத்து வச்சிருக்கேன். இதை ஒரே ஒரு கொதி விட்டுருவோம். ஓகேயா? ஆக்சுவலாக நாங்கள் எங்கள் ஊர்னா இந்த மாதிரி தான் பண்ணுவோம். அதை மிஸ் பண்ணிட்டேன், சாரி சாரி சாரி. இப்போ ஒரே ஒரு கொதி வரட்டும். அதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா நான் இன்னைக்கு கேட்டிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த சாரீ தான் நமக்கு கிளாட் ஃபேஷனில் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. ஆக்சுவலாக இந்த சாரீ நம்ம வந்து நம்ம பேஜில் பயங்கர சூப்பர் ஹிட்டான ஒரு சாரீ. சாரீ கிட்டத்தட்ட எத்தனையோ ஒரு கிட்டத்தட்ட ஆயிரம் சாரீ கிட்ட வித்துருப்போம். அந்த அளவுக்கு ரொம்பவே சேலான சாரீ. இப்போ வந்து திரும்பவும் நீங்கள் நிறைய பேர் நீங்கள் கேட்டிருந்தீங்க. அதுவும் எஸ்பெஷலி இந்த மெரூன் கலர் மட்டும் தான் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களுக்காக திரும்பவும் நம்ம ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். சாரிக்கு பிளவுஸ் இந்த மாதிரி தான் இருக்கும். அதாவது கை வந்து உங்களுக்கு த்ரீ ஃபோர்த் வைக்கலாம், அந்த அளவுக்கு நல்ல லென்த்தாக தான் இருக்கும். நான் ஷார்ட்டாக வச்சிருக்கேன். ஓகேங்களா? சாரி நல்ல ஒரு ஷைனிங் மெட்டீரியல் இருக்கும். நல்ல சைடில் பார்த்தீங்கன்னா கோல்டன் கலரில் உங்களுக்கு இந்த எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருப்பாங்க. ஃபுல்லாக வந்து கட் ஒர்க்கில் தான் ஒரு சாரீ. அதே மாதிரி சாரியோட ஃபுல் வியூ இந்த மாதிரி தான் இருக்கும். வித் பிளவுஸ் தனியாக வந்துடும், சாரீ தனியாக இருக்கும். பிளவுஸ் வந்து உங்களுக்கு தனியாக வரும். சாரியோட ரேட்டு தான் உங்களுக்கு இதில் அல்டிமேட். வெறும் ஐநூற்றி முப்பது ரூபா மட்டும்தான். செட் சாரியாக வேணாலும் வாங்கிக்கலாம், யூனிஃபார்மாக வேணா ஒரு ஐம்பது சாரி வேணா கூட நீங்கள் யூனிஃபார்மாக கூட எடுத்துக்கலாம். அவ்வளோ அவ்வளோ இருக்குது. பட் ஆனால் அந்த ஒரே ஒரு கலர் சிங்கிள் கலர் மட்டும்தான் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா நிறைய பேர் நீங்கள் கேட்டுக்கிட்டே இருக்கிறதுனால நான் இந்த இந்த வீடியோலையும் நான் சொல்கிறேன்.
ஸோ வேணுங்கிறவங்க இம்மீடியட்டாக நீங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸ்க்ரீனில் அந்த வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறோம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம குழம்பு பாருங்க, இதுதான் நம்ம கிராமத்து சமையலில் உள்ள அருமையான செம்ம சூப்பராக இருக்கும். இப்படி ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சாம்பார் நம்ம ரெடி ஆகிட்டு சாப்பிட்டு பார்த்துலாம். இப்போ நம்ம வந்து சாப்பாடு என்னெல்லாம்னு பாருங்களேன். இது வந்து பொட்டேட்டோ பொரியல் பண்ணியாச்சு. அடுத்தது வந்து பீன்ஸு, கேரட்டு, கேபேஜ் போட்டு ஒரு பொரியல். அடுத்தது வந்து பட்டாணி கூட்டு வச்சுருக்கோம். இது வந்து மாங்காய் ஊறுகாய். இன்னும் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், நம்ம வீட்டில் கீரை வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு. ஓகே, அதுக்கு முன்னாடி நம்ம சாப்பிடலாம். எனக்கு இதில் வந்து ரொம்ப பிடிச்சது கத்திரிக்காய் ரொம்ப பிடிக்கும். அது காரக்குழம்பா இருக்கட்டும், சாம்பாராக இருக்கட்டும், கத்திரிக்காய்னா எனக்கு ரொம்ப இஷ்டம். சாப்பிட்டு செம்ம சுட சுட சாம்பாரை வந்து நீங்கள் சாப்பிடும்போது அதில் சாம்பார் வெங்காயம்லாம் போட்டு அதோட பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்க. அதாவது சாம்பார் தானே, என்னடா இவ்வளோ பில்டப் கொடுக்கா நீங்கள் நினைக்கவே செய்யாதீங்க. ஒவ்வொருத்தருடைய மெத்தடுக்கு ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ரொம்பவே அல்டிமேட்டாக இருக்குது. அதுக்கும் மாங்காய் உருவாக்கும் ரொம்ப சூப்பராக இருக்குது. இது வந்து ரொம்ப சிம்பிளாக நான் சொல்லி கொடுத்தேன்ல, இதே மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி தேங்காவும் நீங்கள் போட்டு பாருங்கள், டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் AKB kitchen subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.